வணக்கம் விவசாய நண்பர்களே, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பனிக்காலங்களில் பொதுவாகவே எல்லா வகையான பயிர் வகைகள்லையும் எல்லா வகையான செடி வகைகள்லையும் எல்லா வகையான கொடி வகைகள்லையும் சாம்பல் நோய் விழுகும். பனிக்காலங்களிலும் விழுகும், மழை காலங்களிலும் விழுகும். இந்த வருஷம் பனி அதிகங்கிறதுனால அதிகமாகவே சாம்பல் நோய் தாக்குதல் இருக்கும். இந்த சாம்பல் நோயை வந்து எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம், எந்தெந்த கெமிக்கல் கொடுத்து கண்ட்ரோல் பண்ணலான்னு இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாங்க. இந்த சாம்பல் நோயை பொறுத்த வரைக்கும் எல்லா வகையான செடி வகைகள், கொடி வகைகள், மர வகைகள் எல்லா தாவரங்களையும் தாக்கக்கூடிய ஒரு நோய். பொதுவாக வந்து மழை காலங்கள்லையும் அதிகப்படியான பனி காலங்கள்லையும் தான் இந்த நோய் வந்து வரும். இது பார்த்திங்கன்னா ஒவ்வொரு செடியிலையும் ஒவ்வொரு தாவரத்துலேயும் வேறு வேறு மாதிரி இருக்கும். ஆனால் நோய் வந்து ஒன்று தான். சாம்பல் நோயின்னு சொல்லக்கூடிய நோய் வந்து ஒன்று தான். உங்களுக்கு வித்தியாசப்படுறது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தாவரத்துலேயும் வெவ்வேறு வடிவங்களும் இருக்கும். புரியுற மாதிரி சொல்லணும்னா குறிப்பிட்ட சில செடிகளில் பார்த்தீங்கன்னா சாம்பல் நோய்ங்கிறது இலைக்கு அடியிலையும் இலைக்கு மேலேயும் வெள்ளை நிறமாக இருக்கும். அதாவது சாம்பல் கலர்லேயே இருக்கும். இந்த சாம்பல் கலரில் இருக்கிறதுனால சாம்பல் நோயின்னு சொல்கிறாங்க. இது ஒரு சில செடிகளை பார்த்தீங்கன்னா வேறு கலரில் இருக்கும். இந்த வெண்டி செடியில் பார்த்தீங்கன்னா இலையோட அடியிலையும் இலையோட மேல் பாகத்துலேயும் கருப்பாக இருக்கும். இதே மிளகாய் செடியில் வெள்ளையாக இருக்கும். வெண்டி செடியில் பார்த்தீங்கன்னா கருப்பாக இருக்கும். ஒரு சில வெண்டி செடியில் வெள்ளையாகவும் இருக்கும், அது ரேர். கருப்பாக இருந்தாலே நீங்கள் வந்து சாம்பல் நோய் தான் வெண்டி செடியை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நெல் பயிர்லேயும் வெங்காயத்தாள்லேயும் சாம்பல் நோய் வேறு விதமாக இருக்கும். அது வந்து ஒரு புள்ளி விழுந்து கருகிட்டே போகும் பனிக்காலங்களில். இதில் வந்து விளையாடல நீங்கள் பார்க்க முடியாது. ஒரு புள்ளியாக டாட் மாதிரி புள்ளியாக விழுந்து முழுசும் ஒரு சோகம் முழுவதும் கருகிட்டு போயிடும். நெல் பயிரில் பயிர் முழுவதும் கருகிட்டு போயிடும். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பயிருக்கு ஏற்ற மாதிரி இந்த சாம்பல் நோய் வந்து வடிவங்கள் வேறுபடும். நீங்கள் பார்த்து சரியான தருணத்தில் மருந்தடித்து கண்ட்ரோல் பண்ணிடணும். நீ சாம்பல் நோய்னா வெள்ளை கலரில் தான் இருக்கும், நம்ம இது வந்து வேறு கலராக இருக்குது, அடிக்க தேவையில்லை நீங்கள் நினைக்கக்கூடாது. சரிங்களா? இந்த சாம்பல் நோய் தாக்குதல் வந்து காய்கள்லையும் ஸ்ப்ரெட் ஆயிரும். திராட்சை தர்பூசணிலையும் பார்த்தீங்கன்னா காய்கள்லையும் சாம்பல் நோய் தாக்குதல் வந்து அதிகமாக போயிடும். நீங்கள் சரியான தருணங்களில் பார்த்து கரெக்டாக மருந்து அடிக்கணும். இது எல்லா வகையான மர வகைகள்லையும் செடி வகைகள் எல்லாத்துலேயுமே வரும். இந்த பயிரில் வரும், இதில் வராது அப்படிங்கிற கான்செப்ட் கிடையாது. எல்லா வகையான தாவரங்களையும் தாக்கும் இந்த சாம்பல் நோய். இந்த சாம்பல் நோய் எப்படி தாவர தாவரத்துக்கு மாறுபடுதோ, அதாவது வேறுபடுதோ, அதே போல் நம்ம தெளிக்கக்கூடிய கெமிக்கலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பயிருக்கு பயிர் வேறுபடும். நீங்கள் கொத்தவரை, பொரியல் தட்டை இந்த மாதிரி பயிர் வகைகளுக்கு வந்து உங்களுக்கு எக்ஸோகோனசல் ஃபைவ் ஈசி அடித்தாலே கண்ட்ரோல் கிடச்சிரும் உங்களுக்கு. உங்களுக்கு மிளகாய், திராட்சை, கோவை செடி, பாவச்செடி, ரோஜா செடி இந்த மாதிரி இருக்கக்கூடிய பயிர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸோகோனசல் வந்து கேட்காது. அதுக்கு வந்து காஸ்ட்லியான கெமிக்கல் அடிக்கணும். செடி வகைகளுக்கு மேக்ஸிமம் இந்த எக்ஸோகோனசலே கேட்டுரும். உங்களுக்கு ஆரம்ப நிலையில் எந்த ஒரு பயிராக இருந்தாலும் இந்த எக்ஸோகோனசல் ஃபைவ் ஈசிக்கே கேட்டுருங்க. நீங்கள் சாம்பலோட தாக்குதல் வந்து அதிகமாகிடுச்சு அப்படின்னா அந்த செடி வகைகளே கேட்காது. இந்த எக்ஸோகோனசல் பார்த்தீங்கன்னா சாம்பலை முத்திருச்சுன்னா கொத்தவரையிலே கேட்காது. அந்த மாதிரி கேட்கல அப்படிங்கிற சூழ்நிலையில் நீங்கள் வந்து ஹெவி டோஸுக்கு போய் தான் ஆகணும்.
சாம்பல் நோய்க்கு எக்ஸோகோனோசலுக்கு அடுத்த இடத்துல இருக்கக்கூடியது மைக்ரோஃபுட்டனில். எக்ஸோகோனோசல் பத்து டேங்க் நூற்றம்பது டு இரநூறு வரும். இந்த மைக்ரோஃபுட்டனில் வாங்கினீங்கன்னா நானூறு டு ஐநூறு வரும் பத்து டேங்க். எக்ஸோகோனோசலுக்கு அடுத்த நிலையில் இருக்கிறது மைக்ரோஃபுட்டனில். இது எல்லா வகையான பயிர் வகைகள், எல்லா வகையான செடி வகைகள், கொடி வகைகளுக்கும் அடிக்கலாம். டேங்கு இருபது டு இருபத்தஞ்சி கிராம். இது கூட நீங்கள் வந்து கான்டாக்ட் ஃபங்கிசைடு, ஒரு ஆன்டிபயோட்டிக், ஏதாவது டானிக், இது எல்லாமே ஒன்றா கலந்து தெளிச்சிக்கலாம். சாம்பலையை பொறுத்த வரைக்கும் எல்லா வகையான கெமிக்கலோடையும் கலந்தே அடிக்கலாங்க, தனியாக அடிக்கணுன்ற அவசியம் கிடையாது. இந்த மைக்ரோ ஃபோட்டோனிலுக்கு கேட்கல அப்படின்னா அடுத்து பார்த்தீங்கன்னா டெபுகோனோஜல் தனியாக வாங்கி ஸ்ப்ரேயிங் கொடுக்கலாங்க. டெபுகோனோஜலுக்கும் கேட்கல அப்படின்னா டெபுகோனோஜல் ப்ளஸ் ட்ரைஃப்ளோக்ஸ்ட்ராஃபின், இது வந்து பேரில் நேட்டிவ்ங்கிற பேரில் வரும். இது வந்து இப்போ எல்லா கம்பெனிலும் வந்துருச்சு. இதை வாங்கி பத்து டு பதினஞ்சு கிராம் ஸ்ப்ரேயிங் கொடுத்தீங்கன்னா எவ்வளோ ஹெவியான சாம்பலாக இருந்தாலும் நல்லாவே கேட்டுரும். இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா திராட்சை, ஆப்பிள் இந்த மாதிரி பயிர்களுக்கு என்ன அடிக்கிறாங்கன்னா டோனின் அறுபத்தஞ்சி பர்சன்டேஜ். இது வந்து சூப்பர் ஸ்டாருங்கிற பேரில் வருது பிராண்டில், ஃபில் இண்டஸ்ட்ரீஸில். இப்போ எல்லா கம்பெனிலையும் கொண்டு வந்துட்டாங்க. இந்த டோனின் அறுபத்தஞ்சி பர்சன்டேஜ் வந்து ஹெவியான சாம்பல் இருக்கக்கூடிய பயிர்களுக்கு வந்து அடிக்கிறது, மரங்களுக்கு. அதாவது இது வந்து பார்த்திங்கன்னா திராட்சை, ஆப்பிள் இந்த மாதிரி மரங்களுக்கு வந்து ஸ்ப்ரேயிங் பண்ணக்கூடிய ஒரு கெமிக்கல். இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா சைஃப்ளோஃபெனாமைடு ஃபைவ் இஸ். இது வந்து பார்த்திங்கன்னா தனுக்காவில் வந்து நிசோடியம்ங்கிற பேரில் வரும். இது ஹெவியான சாம்பல் நோய் மருந்து. இதை வாங்கி நீங்கள் தெளித்து கண்ட்ரோல் பண்ணலாங்க. உங்களுக்கு சாம்பல் நோயை பொறுத்த வரைக்கும் இந்த ஜோல்னு கடைசியில் முடியக்கூடிய எந்த கெமிக்கலாக இருந்தாலும் கேட்கும். நீங்கள் தொடர்ந்து ஒவ்வொரு மருந்து அடிக்கிற போதும் இந்த ஜோலில் முடியக்கூடிய கெமிக்கல் எக்ஸோகோனோசல், டெபுகோனோஜல், டெஃபினோகோனோஜல் இந்த மாதிரி கடைசியில் பார்த்தீங்கன்னா ஜோல்னு முடியும். இந்த ஜோல்னு முடியக்கூடிய எந்த கெமிக்கலாக இருந்தாலும் இந்த சாம்பல் நோய் வகைகளை கேட்கும். அதாவது புள்ளி விழுந்து ஸ்ப்ரெட் ஆகக்கூடிய நோயும் கேட்கும், இந்த சாம்பல் நோயும் கேட்கும். இந்த ஜோல்னு முடியக்கூடிய கெமிக்கலை வந்து நீங்கள் தொடர்ந்து ஒவ்வொரு முறையும் மருந்தடிக்கிற போதும் கலந்து தெளிச்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு சாம்பல் நோய் பிரச்சனையே ஏற்படாது. அதுவும் இல்லாமல் மழை காலங்கள்லேயும் பனி காலங்கள்லேயும் தான் இந்த சாம்பல் நோய் பிரச்சனை ஏற்படும். நீங்கள் நோய் எதிர்ப்பு தன்மை உள்ள சில உரங்களை கீழே கொடுத்துட்டிங்கன்னா இந்த சாம்பல் நோயே வராது. அதாவது சல்பர் ஜாஸ்தியாக கொடுக்கணும், ஜிங்கு ஜாஸ்தியாக கொடுக்கணும், மெக்னீசியம் ஜாஸ்தியாக கொடுக்கணும். இந்த மூணு சத்து தான் பார்த்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு தன்மை உள்ள சத்துக்கள், சல்பர், ஜிங்கு, மெக்னீசியம். இதை வந்து நீங்கள் மைக்ரோ நியூட்ரியன்ட்டு, செகண்ட் நியூட்ரியன்ட் கொடுத்துருந்தாலும் மழை காலங்கள்லேயும் பனி காலங்கள்லேயும் நீங்கள் ஏக்கருக்கு எத்தனை ஏக்கர் நீங்கள் பயிர் செஞ்சுருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த zinc sulphate, magnesium sulphate plus sulphur இதில் வந்து நீங்கள் சொட்டு நீராக இருந்தால் சொட்டு நீர் விடக்கூடிய உரங்களாக கிடைக்குது. சாயில் அப்ளிகேஷனாக இருந்தால் கொரோனா வடிவிலையும் கிடைக்குது. நீங்கள் உங்கள் ஏக்கருக்கு தகுந்த மாதிரி இந்த உரங்களை வாங்கி எக்ஸ்ட்ரா நீங்கள் கொடுக்கணும். அதாவது நீங்கள் சாயிலில் ஏற்கனவே மைக்ரோ நியூட்ரியன்ட் கொடுத்துருந்து செகண்டரி நியூட்ரியன்ட் கொடுத்துருந்தாலும் இந்த எக்ஸ்ட்ரா கொடுக்கக்கூடிய சல்பர், ஜிங்கு, மெக்னீசியத்தை கொடுத்து கொடுக்கணுங்க. மழை காலங்களில் பொட்டாசு ஜாஸ்தியாக கொடுக்கணும் சாயலில். மண் வந்து சூடோடு இருந்ததுன்னா, அதாவது ஹீட் தன்மையோடு இருந்ததுன்னா உங்களுக்கு அந்த சாம்பலை பிரச்சனை வந்து ஏற்படாது.
மழை காலங்களில் இந்த நாலுமே sulphur, zinc, magnesium plus potassium நீங்கள் ஏற்கனவே கொடுப்பீங்க, எக்ஸ்ட்ரா கொடுக்கணும். ஏக்கருக்கு ஐம்பது மூட்டை போடுறீங்கன்னா ஏக்கருக்கு நூறு மூட்டை போடுங்க. அதாவது பனி காலங்கள்லையும் மழை காலங்களும் மட்டும் பொட்டாசு சேர்த்து கொடுங்க. இதில் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த சாம்பல் பிரச்சனை வந்து ஏற்படாது. அப்படி வந்தது அப்படின்னா இப்போ மேலே சொன்ன கெமிக்கலை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். நீங்கள் மேலே தெளிக்கிற போதும் திரவ வழியில் கிடைக்கக்கூடிய பொட்டாஸ், சல்பர், மேக்னீசியம், ஜிங்கை வந்து ஒவ்வொரு முறை ஸ்ப்ரே பண்ணுங்கள். சல்பர் வந்து கொடி வகைகளுக்கு வந்து ரெக்கமெண்ட் கிடையாது. அதுக்கு வந்து ஆர்கானிக் சல்பர் கிடைக்குது மார்க்கெட்டில் சில கம்பெனியில். கொடி வகைகளுக்கு மட்டும் எயிட்டி பர்சன்ட் உள்ள வெட்டபிள் சல்பர் வாங்கி தெளிச்சிடாதீங்க, அது கிராச்சிங் ஏற்படும். சல்பர் பொறுத்த வரைக்கும் கத்திரி, தக்காளி, மிளகாய் இந்த மாதிரி செடி ஐட்டங்களை தான் ரெக்கமெண்டு, கொடி ஐட்டங்கள் ரெக்கமெண்ட் கிடையாது. கொடி ஐட்டுக்கு நீங்கள் அடிக்கணும் அப்படின்னா ஆர்கானிக் சல்பர் கிடைக்குது மார்க்கெட்டில், அதை வாங்கி நீங்கள் தெளிச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பயிர் கிராச்சிங் ஏற்படாது. மற்ற ஜிங்கு மெக்னீசியமெல்லாம் ஸ்ப்ரேயிங் கிடையாது கிடைக்குது, அதில் வாங்கி நீங்கள் தெளிச்சுக்குங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் கெமிக்கல் அடிக்கிற போது, அதாவது ஃபங்கலுக்குன்னு நீங்கள் மருந்து அடிக்கிற போது கூட கலந்துக்குங்க, தனியாக அடிக்கணுன்ட்டு அவசியம் கிடையாது இந்த எதுவுமே. சரிங்களா? நான் ஏற்கனவே சொன்னது போல் சாம்பல் வராதுக்கு முன்னாடியே ஒவ்வொரு முறையும் மருந்து அடிக்கிற போது ஜோல் கெமிக்கலை வாங்கி நீங்கள் தொடர்ந்து ஸ்ப்ரே பண்ணிட்டே வாங்க. இந்த மாதிரி தொடர்ந்து நீங்கள் ஸ்ப்ரேயிங் கொடுக்கையில் வந்து சாம்பல் பிரச்சனை தொண்ணூறு பர்சன்ட் வந்து ஏற்படாது. அப்படி வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் ஆரம்ப நிலையிலேயே இந்த மைக்ரோ ஃபோட்டோனில் எக்ஸோகோனஸில் கொடுத்து நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிடலாம். அதுக்கும் கண்ட்ரோல் கிடைக்கல அப்படின்னா அதை விட ஹெவியான கெமிக்கலை சொல்லியிருக்கேன், அதுகளை வாங்கி நீங்கள் தெளித்து கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு வந்து ஆன்டிபயோட்டிக் கலந்து அடிச்சுட்டு வாங்க. ஸ்ட்ரெப்டோமைசின் சல்பேட், காசிகாமைசின் இந்த மாதிரி ஆன்டிபயோட்டிக் நிறையா கிடைக்குது. இதில் வாங்கி தொடர்ந்து அடிச்சுட்டு வரணும் பனிக்காலங்களில். அப்போ தான் காய்களை வந்து புள்ளி ஏற்படாது. இந்த மாதிரி கெமிக்கலை ஃபாலோ பண்ணையில் அவங்களுக்கு சாம்பல் பிரச்சனை வராதுங்க. வேறு ஏதாவது சந்தேகம் அப்படின்னா என்னோடய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அடுத்து வேறொரு வீடியோவில் வேறொரு ஃபங்கலை பற்றி பார்ப்போம்.